பெஹல்காம் தாக்குதலுக்கு பிறகு OperationSindoor மூலம் பாகிஸ்தானில் உள்ள பயங்கரவாத முகாம்கள் மீது தாக்குதல் நடத்தியது இந்திய ராணுவம். இதனையடுத்து பயங்கரவாதத்திற்கு எதிரான India வின் நிலைப்பாடு குறித்து நட்பு நாடுகளிடம் விவரிக்க அனைத்து கட்சி எம்பிக்கள் அடங்கிய குழுக்களை உருவாக்கியது மத்திய அரசு. இந்த குழுவில் இடம்பெற 4 எம்பிக்களின் பெயர்களை பரிந்துரைக்குமாறு congress கட்சியிடம் மத்திய அரசு கேட்டுக்கொண்டது. அதன்படி 4 எம்பிக்களின் பெயரை congress தலைமை பரிந்துரைக்க அந்த 4 பேரை விட்டுவிட்டு சசிதரூர் உட்பட வேறு 4 பேரை தேர்வு செய்தது மத்திய அரசு. ஆபரேஷன் சிந்தூரை முன்வைத்து பிரதமர் மோடியை வெகுவாக புகழ்ந்து கொண்டிருந்த சசிதரூரை மத்திய அரசு தேர்வு செய்ததை congress கட்சியினர் விரும்பவில்லை. ஆனால் பாஜகவினரோ ஐநாவில் பணிபுரிந்த வெளியுறவுத்துறை பற்றிய நல்ல புரிதலுள்ள சசிதரூரின் பெயரை congress தலைமை பரிந்துரைக்காதது ஏன், நாட்டின் மீது அவர்களுக்கு அக்கறை இல்லையா என்றெல்லாம் சரமாரியாக கேள்வி எழுப்பி தரூருக்காக குரல் கொடுத்தனர். இந்த சூழலில் ஆங்கில நாளிதழ் ஒன்றில் OperationSindoor குறித்து கட்டுரை ஒன்றை எழுதியிருந்தார் சசிதரூர். அதில் பிரதமர் மோடியின் ஆற்றல், சுறுசுறுப்பு, ஈடுபாடு ஆகியவை உலக அரங்கில் India வுக்கான மிக முக்கிய சொத்துக்கள் என்று புகழ்ந்து எழுதியிருந்தார் தரூர். congress கட்சி மோடியின் செயல்பாடுகளை கடுமையாக விமர்சித்துக் கொண்டிருக்க தரூரின் இந்த கட்டுரை கட்சிக்குள் பூகம்பத்தை கிளப்பியது. இந்த கட்டுரை பிரதமர் அலுவலகத்தின் அதிகாரப்பூர்வ எக்ஸ் பக்கத்திலும் பகிரப்பட்டது. பாஜகவின் தேசிய செய்தி தொடர்பாளர் பிரதீப் பண்டாரி சசிதரூரின் இந்த கட்டுரை rahulgandhiயின் பொய் பிரச்சாரங்களை அம்பலப்படுத்தியிருக்கிறது என்று தெரிவித்திருக்கிறார். இந்த நிலையில் டெல்லியில் பிரதமர் மோடியை சசிதரூர் தனியாக சந்தித்து பேசியதாகவும் ஒரு தகவல் பரவியது. இதனையடுத்து ராஜாங்க ரீதியான அரசுமுறை பயணமாக ரஷ்யாவுக்கு சென்றிருக்கிறார் தரூர். அங்கு ரஷ்யாவின் வெளியுறவுத்துறை அமைச்சர் செர்ஜி லாவ்ரோவ் உட்பட பல அதிகாரிகளை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறார். வெளியுறவுத்துறைக்கான நாடாளுமன்ற குழு தலைவர் என்ற முறையில் இந்த பயணத்தை மேற்கொண்டிருக்கிறார் சசிதரூர் என்கிறது மத்திய அரசு வட்டாரம். congress கட்சியின் தேசிய தலைவர்கள் சிலரோ கட்சியின் கட்டுப்பாட்டை மீறி பல விஷயங்களை செய்து கொண்டிருக்கிறார் தரூர். அவர் அறிவிக்கப்படாத வெளியுறவுத்துறை அமைச்சரை போல மோடிக்காக அல்லும் பகலும் உழைத்துக் கொண்டிருக்கிறார் என முணுமுணுக்க தொடங்கியது congress. தரூரின் நகர்வுகளுக்கு பின்னால் கேரள அரசியல் கணக்குகள் இருப்பதாக சொல்கிறார்கள் விவரமறிந்தவர்கள். அடுத்த ஆண்டு நடைபெறவிருக்கும் கேரள சட்டமன்ற தேர்தலில் தன்னை முதல்வர் வேட்பாளராக களமிறக்க வேண்டும் என்பதில் தரூர் உறுதியாக இருக்கிறார். தரூரை கடுமையாக எதிர்க்கும் congress பொதுச் செயலாளர் KC வேணுகோபாலும் இருக்கிறார். இவர் rahulgandhiக்கு மிக மிக நெருக்கமானவர். தொடர்ந்து 2 முறை ஆட்சியை பிடித்த பினராயி விஜயன் தலைமையிலான இடது முன்னணி அரசு மீது கடும் அதிருப்தி நிலவுகிறது.
4 முறை திருவனந்தபுரத்திலிருந்து எம்பியாக தேர்வாக இருக்கும் தரூர் சமூக வலைதளங்களில் தான் பதிவிடும் முற்போக்கான கருத்துக்கள் மூலம் கேரளாவில் உள்ள கிறிஸ்தவ, இஸ்லாமிய இளைஞர்களிடம் செல்வாக்கு பெற்றிருக்கிறார். நன்கு படித்தவர் என்ற பிம்பமும் கேரள இளைஞர்களிடம் தரூருக்கு நற்பெயரை பெற்றுத் தந்திருக்கிறது. நாயர் சமூக மக்களிடமும் அவருக்கு நல்ல செல்வாக்கு இருப்பதால் கேரள அரசியலில் தனக்கென தனி இடத்தை பெறும் முயற்சியில் இருக்கிறார். congress கட்சியில் உள்ள உட்கட்சி பூசலை வெளி உலகத்திற்கு வெளிச்சம் போட்டு காட்டிக் கொண்டிருக்கிறது பாஜக. இது கேரள தேர்தலில் தங்களுக்கு உதவும் என்று பாஜக நம்புகிறது என்கிறார்கள்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.